நீங்கள் இந்த சீசனுக்கு ஒரு புது டிராக்டர் வாங்கியிருப்பீங்க, அல்லது உங்கள் பழைய டிராக்டருக்கு தகுந்த ஓட்டல்ன்றது உங்களுக்கு கவலையாக இருக்கும். இந்த வீடியோ பதிவில் ஒரு புதுமையான கருவியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால வரைக்கும் சோளத்தட்டை நம்ம வந்து அறுத்து ஆளை வச்சு அறுத்து போர் போட்டுட்டு இருந்தோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரீப்பர்ன்ற ஒரு கருவியை பயன்படுத்தி அறுத்து ஓரமாக மட்டும் போட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி அந்த அறுக்கிற கூட ஆள் கிடைக்காம, போர் வைக்கிறதுக்கு ஆள் கிடைக்காம பெரும் பிரச்சனையை சந்திச்சுட்டு வரோம். இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரே தீர்வாக இன்னைக்கு வந்து கம்ப்ளீட்டாக சோளத்தட்டில் அறுக்கிறது கட்டுறது கம்ப்ளீட்டாக வந்து எல்லாமே கம்ப்ளீட் மெக்கனைசேஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க வரோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் பார்க்க போகிற இயந்திரத்துக்கு பேர் cutterbar. இந்த கட்டர்பாரை பயன்படுத்தி நீங்கள் வந்து சோளத்தட்டை அறுக்கிறதுலேருந்து கட்டுற வரைக்கும் எல்லா வேலையுமே கம்ப்ளீட்டாக மெஷின் மூலமாக பண்ணிக்கலாம். இந்த மிஷினை பயன்படுத்தி நீங்கள் சோளத்தட்டை அறுத்து 3 அடி அகலத்தில் போட்டு அதை ஒரு 4-5 நாள் காஞ்சதுக்கப்புறம் பேலர் விட்டு கட்டுறது மூலமாக கம்ப்ளீட்டாக ஆட்களே இல்லாமல் ஒரு 2 பேர்த்த வச்சு நீங்கள் வந்து எத்தனை ஏக்கருக்கு தட்டு இருந்தாலும் நீங்கள் அறுத்து போர் வைக்கிறதுக்கான அத்தனை வாய்ப்புகள் இருக்குது. இந்த கருவியை நாங்கள் நீங்கள் எந்த மாவட்டம் வந்தாலும் 90% கடன் உதவி மூலமாக நீங்கள் எந்த மாவட்டம் வந்தாலும் உங்கள் டிராக்டருக்கு தகுந்த கலரில் செஞ்சு ஃபிட் பண்ணி கொடுத்து அதுக்கான லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்து உங்களுக்கு எந்த மாவட்டம் வந்தால் டெலிவரி பண்ணுற ரெடியாக இருக்கிறோம். மேலும் தகவலுக்கு கீழே கொடுக்கும் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இயந்திரம் கண்டிப்பாக உங்களுக்கு லாபகரமான ஒரு இயந்திரமாக இருக்கும். நீங்கள் ஒரு வருஷத்துலேயே போட்ட முதலீடை எடுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இந்த இயந்திரத்தில் இருக்குது. வாங்க, நேரில் சந்திச்சு விரிவாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.